வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா தம்பி பேர் விஜய லிங்கம். முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்காரு. எட்டு முப்பத்தி ஒம்பது காலைங்க. தம்பி வந்து டிப்ளமோ இசிஇ முடிச்சிருக்காடி. இப்போ ஏபிடி இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. நட்சத்திரம் திருவாதிரை, மிதுன ராசிங்க. அப்பா பேர் லிக்கப்பாட்டி, அம்மாவுக்கு லிங்கராணி. உடன்பிறப்பு எதுவும் இல்லைங்க. சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா சாத்தான்குளம். இருப்பிடம்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சூரம்பட்டி நாலு ரோட்டில் இருக்காங்க. இது சுத்த ஜாதகங்க. தம்பி கொஞ்சம் பாடியாக தான் இருப்பாப்படி. அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் நீங்கள் எனக்கு nine five two four zero six double five eight nine. Nadar சொந்தங்களே, இதில் நான் போடுற அனைத்து வீடியோக்களையும் நம்ம நாடார் சொந்தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கட்டும். நம்ம சொந்தங்களுக்கு சொல்லுங்கள், இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு டைம் தட்டினா போதுங்க. வாழ்க வளமுடன்.